வணக்கம் நண்பா, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சக்திதாசன் நூலகம் சேனல். என்னோட பெயர் சக்திதாசன். சிதறு தேங்காய் உடைப்பதற்கும் ஒரு அசுரனுக்கும் தொடர்பு இருக்குது. அது என்ன அப்படின்னு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். கோவிலில் சிதறு தேங்காய் போடுவது என்றாலே அது விநாயக பெருமானுக்கு மட்டும்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. அவ்வாறு சிறப்பு வாய்ந்த நிலையில் சிதறுக்காய் போடுவதற்கும் ஒரு அசுரனுக்கும் எப்படி தொடர்பு ஏற்பட்டது என்பதை அடுத்து யார் அந்த அசுரன் என்றும் அவனுக்கு எப்படி அழிவு ஏற்பட்டது என்றும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக அசுரகுல பெண் ஒருவருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. குழந்தை பிறந்த சில நாட்களிலேயே அந்த அசுர பெண் உயிரிழந்ததால் அந்த குழந்தைக்கு யார் தந்தை என்பது கடைசி வரை தெரியாமல் போனது. இந்நிலையில் குடசன் என்ற அந்த சிறுவனை அந்த பெயர் தெரியாத அப்படின்னு எல்லாரும் கிண்டல் பண்ணி இது கேலி பண்ணதுனால கடுமையாகி அவன் வந்து எல்லாருமே வந்து சாகடிச்சிட்டான். நாளடைவில் அவன் வளர்ந்து பெரியவனாகி தன்னை மிஞ்ச யாரும் இல்லை என்ற அளவிற்கு ஒரு பெரிய ஒரு வரத்தையும் பிரம்மனிடம் வந்து வாங்கிட்டான். அத்துடன் அந்த அசுரன் தன்னை அழிக்க நினைப்பவர்கள் 1000 முறை முயன்றாலும் அவர்கள் தோல்வி அடைய வேண்டும் என்ற வரத்தையும் சேர்த்து வாங்கிட்டான். அதன் பின்னர் அந்த முனிவர்கள் அவனை வந்து பார்த்திங்கன்னா அந்த முனிவர்கள் தேவர்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து துன்பம் அடைய செய்கிற மாதிரி பண்ணிட்டு இருந்தான் எல்லாரையும். ஓகேங்களா. கூடசனின் கொடுமை தாங்காமல் தேவர்கள் வேண்டுகோளின் பேரில் காசிப முனிவர் மற்றும் அதிதியின் மகனாக விநாயகர் அவதரித்தார். தனக்கு, அதாவது தனது மகனுக்கு மாதவர் கடன் என்ற பெயர் சூட்டி காசிப முனிவர் அனைத்து கலைகளையும் கற்றுக் கொடுத்தார். இந்நிலையில் ஒரு நாள் காசி மன்னரின் மகன் திருமண நிகழ்ச்சிக்கு செல்லுவதற்காக கிளம்பி போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மாதவர் கடன் வந்து காசிக்கு போயிட்டுருக்காரு. ஓகேங்களா. அப்படி போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா மாதவர் கடனை வந்து இந்த கூடசன் அப்படின்ற அந்த அரக்கனை வந்து வழிமறைச்சி அவனை கொல்றதுக்காக ட்ரை பண்ணுறான். ஆனால் அதை கீழே தள்ளி விட்டு வந்து அவன் வந்து மாதரசன் வந்து காசிக்கு வந்து விரைந்து சென்றுட்டார். அதன் பின்னர் மயக்கம் தெளிந்து எழுந்த மாதர்கடன் காசிக்கு சென்று மாய தோற்றத்தில் இடையூறு செய்தான். அதையடுத்து இதை வந்து மாதர்கடன், அதாவது நம்ம விநாயகர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து இதை கண்டுபிடிச்சிட்டாரு. கண்டுபிடிச்ச உடனே அதை சரி பண்ணணுன்றதுக்காக என்ன பண்ணாருன்னா 1001 தேங்காயை வந்து கொண்டு வர சொன்னார் காசி மன்னரிடம். காசி மன்னனும் 1001 தேங்காய்களை கொண்டு வந்தார். மாதர்கடன் ஒவ்வொரு தேங்காயாக எடுத்து பாறையாக மாறியிருந்த அசுரனின் மீது வீசி எறிந்தார். தேங்காய்கள் அனைத்தும் உடைந்து சுக்குநூறாக சிதறிய போது பாறை உருவில் இருந்த கூடசனுக்கு எதுவுமே ஆகலை. 1000 தேங்காய்கள் உடைப்பது வரை அவனுக்கு எதுவுமே ஆகலை. 1001வது தேங்காய் எடுத்து உடைக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா அவனுடைய வரம் வந்து அந்த 1000 அடிக்கு அப்புறம் 1001வது அடி விழுந்த உடனே அந்த வரம் வந்து அவனுக்கு அந்த தேங்காயை உடைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவனுடைய உண்மை குணம் வந்து தெரிய ஆரம்பிச்சிது. அப்போது அந்த வரம் வந்து இதுவாகிடுச்சு, ஓகேங்களா, ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஃபெயிலியர் ஆனவொடனே பார்த்தீங்கன்னா பூமி பிளந்து அசுரன் வந்து உள்ளுக்குள்ளே இழுத்துட்டு போயிட்டான், சரிங்களா. இப்படி தான் அசுரனை அழிப்பதற்கு விநாயகர் மூல காரணமாக இருந்ததாலும் அசுரனை அழிப்பதற்காக சிதறுக்காய் போட்டதை தனக்கான வழிபாடாக ஏற்றுக்கொண்டு அசுரனுக்கும் பெருமை அளித்தது குறிப்பிடத்தக்கது. யாராலும் அழிக்க முடியாத வரம் வாங்கியிருந்த அசுரனை விநாயகர் எப்படி வதம் செய்தார் என்பதை உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். ஏதாவது சின்ன சின்ன பிழைகள் இருந்தால் அதை திருத்தி அடுத்த வீடியோவில் நல்ல பதிவாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நன்றி. வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.